ஒரு ஃபேமஸான டிவி சேனல்ல ஒளிபரப்பான திருமதி செல்வம் அப்படின்ற நாடகத்தோட மூலியமா மக்கள் கிட்ட ரொம்பவே பிரபலமானவர் தான் நடிகர் சஞ்சீவ். இவர் இதுக்கு முன்னாடி ஒரு சில படங்கள்ல சின்ன சின்ன ரோல்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாலும் இந்த சீரியல் இவருக்கு மிகவும் பெரிய பேரை எடுத்து கொடுத்துச்சு. இதுக்கப்புறம் சீரியல் இண்டஸ்ட்ரியில ரொம்பவே பிஸியா இருந்த சஞ்சீவ் அவர்கள் சினிமால நடிக்கணும்ன்ற ஆசையோட நிறைய டைரக்டர்களை போய் பார்த்திருக்காரு. ஆனா சீரியல்ல கிடைச்ச சான்ஸ் அவருக்கு சினிமால கிடைக்கல. இவர் நடிகர் இளைய தளபதி விஜயோட நெருங்கிய நண்பர். விஜய் நடிச்ச சில திரைப்படங்கள்ல அவரோட நண்பரா இவரை நம்ம பார்த்திருப்போம். எப்படியாவது சினிமால முழு நேர நடிகரா ஆகணும்ன்ற ஒரே ஆசையோட சின்ன திரைக்கு முழுக்கு போட்டுட்டு சினிமால நடிக்கணும்ன்ற ஆசையோட சினிமாக்கு வந்திருக்காரு சஞ்சீவ் அவர்கள். எத்தனையோ சீரியல் வாய்ப்புகள் தேடி வந்தாலும் அதை நடிக்காம காத்துட்டு இருந்தாரு சஞ்சீவ். இவர் சீரியல்ல மட்டும் நடிக்காம பல நிகழ்ச்சிகளை தொகுத்தும் வழங்கிட்டு இருந்தாரு. மேலும் பல விளம்பரங்களையும் தொகுத்து வழங்கிட்டு வந்தாரு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு சினிமா பக்கம் போன சஞ்சீவ் அவர்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சிருக்கு. இவர் எதிர்பார்த்த அளவுக்கு ரோல் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா அவருக்கு அங்க ஒரு சின்ன கேரக்டர் ரோல் கூட கிடைக்காம போயிருக்கு. இதை நினைச்சு நடிகர் சஞ்சீவ் அவர்கள் தற்போது ரொம்பவே மன உளைச்சல்ல காணப்படுறாராம். அது மட்டும் இல்லாம தனக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு சில பேர் கால் பண்ணி வாய்ப்புகளையும் கேட்டுட்டு இருக்காராம். இப்ப மீண்டும் சின்ன திரையில ஒரு சீரியல்ல ஹீரோவா நடிக்க ஒரு ஒப்பந்தமா இருக்காரு. இவர் இதுல ட்ரை பண்ணிக்கிட்டே கண்டிப்பா சினிமாலையும் ட்ரை பண்ணார்னா இவர் கண்டிப்பா ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்ன்றதால் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்ல. மேலும் பல சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.